எல்லாருக்கும் வணக்கம். pamban புதிய ரயில் பாலத்தில் சோதனை ஓட்டத்துக்காக ரயில் தயாராக இருக்குங்க. சோதனை ஓட்டத்தை பார்க்கலாம் வாங்க.
ரயில் ஒளியோட பார்க்கிற இந்த வியப்பூற்ற காட்சி பல்லாயிரம் பேரோட உழைப்பால கடந்த அஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கிற முயற்சிக்கான வெற்றி தான். பாலம் வேலை ஆரம்பிச்சதுலேருந்து ரயில் எப்போ ஓடுன்ற கேள்வி தான் எல்லாருக்குள்ளேயும். அதுக்கு பதிலாக அமைகிறது தான் இந்த சோதனை ஓட்டத்தோட வெற்றி. சின்னதாக ஒரு வெற்றி கிடைச்சாலே நம்ம எவ்வளோ சந்தோஷம் ஆகிடுறோம். இந்த பாலத்தோட வேலையில ஈடுபட்டு வந்த உழைப்பாளர்கள் வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ரயில் பாலத்தில் நகர்ந்து போகிற அழகை நாள் கணக்காக நின்று பார்த்துட்டே இருக்கலாம். அதுவும் இன்னைக்கு வானிலை ரொம்பவே சாதகமாக அமைஞ்சு நமக்கு இன்னும் இந்த காட்சியை இதமாக்குது. இது சரக்கு ரயில்னால எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நகர்ந்துகிட்டு இருக்குங்க. இதுவே இந்த இடத்துல பயணிகள் ரயிலில் யோசிச்சு பாருங்களேன். பஸ் பாலத்தில் சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை எப்பயுமே குறையாது. அதுவும் ட்ரெயின் போதும்னு சொல்லிட்டா போகிறவங்க கூட இறங்கி நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டயத்தில் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் டாட்டா காமிச்சிட்டு ரொம்ப ஜாலியாகவே நகரும் அந்த ரயில் பயணிகளுக்கும் சரி, சுற்றுலா பயணிகளுக்கும் சரி.
காலையில் மழை பெஞ்சு சூப்பராக இருக்கு கிளைமேட்டு. தூறல் விழுந்துக்கிட்டே இருக்கு. பாலம் ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க.
மண்டபத்திலேருந்து ஆரம்பித்த சோதனை ஓட்டம் வந்துட்டு pamban ரயில் நிலையத்தில் போய் முடிவடைஞ்சிருச்சுங்க. முடிவடைஞ்ச பிறகு இன்ஜினை திரும்ப ரிவர்ஸ் பண்ணி நடுப்பாலத்தை தாண்டி pamban பாலத்தோட எல்லை வரைய போயிட்டு நிப்பாட்டிடுவாங்க. இது மாதிரி இன்னைக்கு ஆறு டு எட்டு டைம் வந்துட்டு சோதனை ஓட்டம் நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அது எந்த வகையில் வந்து முடியும்னு சொல்கிறது அது முடிவில் தான் தெரியும். இப்போ வந்துட்டு ஒரு டைம் போயிட்டு திரும்ப ரிவர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஜல்லி லோடு ஏற்றி தாங்க போயிட்டு இருக்கு. இப்போ மிகுந்த எடையோடு இருக்குங்க. பாருங்களேன், இன்ஜின் ரிவர்ஸில் வந்து போனாலும் முன்னாடி இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு மாதிரி அதுவும் பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குங்க. நம்ம பஸ்ஸு கார்லாம் ரிவர்ஸில் போய் பார்த்துருக்கோம். பாருங்களேன், ட்ரெயின் வந்துட்டு pamban பாலத்தில் ரிவர்ஸில் போயிட்டுருக்கு சூப்பராக. என்ன இதுக்கு முன்னாடி பாலம் பக்கத்துலேயே இருக்கனால கொஞ்சம் விசிபிளாக இருக்கும் இருக்கிற மக்களும் எல்லாருமே. இந்த பாலம் கொஞ்சம் தொலைவில் போயிடுச்சுங்க. இருந்தாலும் தூரமாக இருந்தாலும் ரசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான அழகோட தான் நிரம்பி இருக்குங்க இந்த புது பாலமுமே. சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிஞ்சுங்க. இனி அடுத்து பயணிகள் ரயில் வர்றதை நம்ம அக்டோபர் ஒன்றில் பார்ப்போம்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy fishing dot com.